அப்பா இல்லன்னா இதுதான் நிலைமையா? எல்லா சொந்தமும் நடிக்குது. Indraja கண்ணீர் பதிவு. என்னன்றதை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். Tamil Cinema சின்ன திரையில தன்னுடைய அசாத்தியமான நகைச்சுவை திறமையினால ரசிகர்களை மகிழ்வித்தவர் தான் நடிகர் ரோபோ சங்கர். சமீபத்துல அவரு திடீர்னு ஏற்பட்ட உடல்நல குறைவு காரணமா உயிரிழந்த செய்தி ஒட்டுமொத்த திரையுலகினரையுமே ரசிகர்களையுமே பெரும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. பலர்னால அவருடைய இழப்பை இன்னைக்கு வரைக்கும் ஏத்துக்கவே முடியல.
அண்ட் நிறைய படங்களா இருக்கட்டும், ஸ்டேஜ் ஷோவா இருக்கட்டும், தனக்குன்னு ஒரு பெயரை கிரியேட் பண்ணி வச்சிருக்கவர் தான் ரோபோ சங்கர். அது மட்டும் இல்லாம வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், மாரி, புலி இந்த மாதிரி படங்கள்ல அவருடைய நடிப்பு பேசப்பட்டிருக்கு. இவரோட லேட்டஸ்ட் படங்கள்ல சொட்ட சொட்ட நனையுது அப்படின்ற படம் அடங்கும். அதே மாதிரி கதாநாயகனா அம்பின்னு ஒரு படத்துல களம் இறங்கியிருந்தாரு. ஆனா பிரச்சனை என்னன்னா உடம்பு சரியில்லை அப்படின்றனால இப்ப மொத்தமா எல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ அவர் இறந்தும் போயிட்டனால சுத்தமா அந்த படத்தை பத்தின அப்டேட் எதுவுமே இல்லை. கூடிய விரைவில் அந்த படம் வரப்போறதா இருந்துச்சு. ஷூட்டிங்ல ரொம்ப மும்முரமா வேற இருந்தாரு. இப்படி எல்லாமே சிறப்பா போயிட்டு இருக்கு. புதிய படத்துக்கான படப்பிடிப்பு ஒண்ணுல திடீர்னு மயங்கி விழுந்து உயிரிழந்தது துரதிருஷ்டவசமா போயிடுச்சுன்னு சொல்லலாம். அவருடைய கலை பயணம் இப்ப முடிவுக்கு வந்தது அவங்க குடும்பத்துக்கும் நாட்டுக்குமே பெரிய இழப்பாதான் போயிருச்சு. இந்திரஜாவுக்கு அப்பா இறந்த சோகத்துல நிறைய கண்ணீர் பதிவுகள்லாம் வெளியிட்டுட்டே இருக்காங்க. அவங்களுக்கு இப்ப யதார்த்தம் தெரியுதாமா, சொந்த பந்தங்களுடைய சுயரூபம் சூழ்நிலை எப்படின்னு புரிய வருதாமா. அவருடைய தரப்புல அவர் தன்னுடைய வேதனைகளை தான் பகிர்ந்துட்டு இருக்காரு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது ஒரு அப்பாவுடைய அந்த முக்கியத்துவம் அப்படின்றது அவர் இறந்து போகும்போது சொந்த பந்தங்கள் நம்மளை எப்படி ட்ரீட் பண்றாங்கன்றதை வச்சுதான் தெரியும். ஸோ உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.